கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று வாழ்கின்றவர்களா நீங்கள்? வேதம் என்ன தெரியுமா சொல்கிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் அதனுடைய நான்காவது வசனத்திலே, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஏதோ ஏழு நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு நாட்களிலும் நம்ம ஜெபிக்க வேண்டாம், வேதம் வாசிக்க வேண்டாம், தேவனை குறித்த எண்ணங்கள் வேண்டாம், நம்ம தேவ சமூகத்துல நம்ம போய் அமர வேண்டாம், எதுவுமே பண்ணண்டாம். ஆனா ஏழாவது நாள் அந்த ஓய்வு நாள்ல மட்டும் நீங்க கடந்து வாருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆலயத்துல அமருங்க, மற்ற நாட்கள் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று ஆண்டவர் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா என்ன? தேவனுக்காக ஒரு நாள் கொடுக்கிறோம் என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்துல போய் அமருகிறோம், சரிதான். மீதமுள்ள நாட்களிலே நமக்கான வேலைகளை எல்லாம் செய்வது தவறு இல்லை, நம்ம செய்துதான் ஆக வேண்டும். வேலைக்கு போக வேண்டும், படிப்பதற்கு போக வேண்டும், நம்முடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அந்த ஆறு நாட்களிலும் ஜெபிக்காம இருக்கிறது தவறு இல்லையா? வேதத்தை படிக்காம இருந்தா தவறு இல்லையா? தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்வது தவறு இல்லையா? நிதானித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. தேவன் நம்மை நித்தமும் நடத்த வேண்டும். அவரும் வாக்கு கொடுத்திருக்கின்றார், நான் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் நான் உன்னை போஷிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்தபடி நம்மை நடத்துகின்றார். ஆனால் நாம் இன்றைக்கு நித்தமும் அவரை தேடுகிற சுபாவம் இருக்கிறதா என்ன? தேவனுடைய பக்தன் சொல்லுகின்றார் என்ன, நான் எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என்னுடைய வாயில் இருக்கும் என்று. எக்காலத்திலும் எல்லா நிலைகளிலும் எல்லா நாளிலும் அவரை துதிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேதத்தை படித்து தியானித்து அதன்படி வாழ ஒப்பு கொடுப்பதற்கும் நமக்கு கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தேவனை அறிந்த ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்றால் இப்படியாக நீ ஒவ்வொரு நாளும் தேவனை தேட வேண்டும், அவர் காட்டுகிற பாதையில் நடக்க வேண்டும் என்று நமக்கு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. நம்ம இன்னைக்கு எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? சண்டே மட்டும் ஆனா நல்ல பிள்ளை மாதிரி போய் சர்ச்சில் உட்கார்ந்து அன்றைக்கு மட்டும்தான் வேதத்தை கையில எடுத்து, அதுவும் ஆதியாகமம் வெளிப்படுத்தல் மட்டும் எங்க இருக்குன்னு தெரிகிற சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இடையில யோசுவா எங்க இருக்கு, நெகேமியா எங்க இருக்கு, எஸ்ரா எங்க இருக்கு, எஸ்தர் எங்க இருக்கு, யோவான் எங்க இருக்கு, மார்க் எங்க இருக்குன்னு இன்னைக்கும் அதை புரட்ட தெரியாம இருக்கிற எத்தனை கிறிஸ்தவர்களை நான் கவனித்திருக்கிறேன் தெரியுமா? அன்பு ஜனமே, இதை நாம் சொல்வதற்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? அன்பு ஜனமே, இது நம்ம தேவனுடைய வார்த்தை. இதன் மீது வாஞ்சையா இருக்க வேண்டுமே தவிர ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல இதை சுமந்து செல்ல வேண்டும் என்கின்ற விரக்தியோடு கூட வாழாதீர்கள். நீங்கள் நம்ம இன்னைக்குன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சுக்கு போற டே தான் இல்லையா? இன்னைக்கு மட்டும்தான் சிலர் இந்த பைபிளை கையில எடுப்பாங்க. அதுவும் அநேகர் உள்ளாடி ஆஹ் பிரசங்கம் பண்ணுகிற பொழுது அதை ஓப்பன் கூட பண்ண மாட்டாங்க, அப்படியே ஓரமா ஒதுக்கி வச்சிருவாங்க. அங்க என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரியாமலேயே போய் தூங்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க, வேடிக்கை பார்த்து கொண்டு வருகிறவங்களும் இருக்கிறாங்க, அன்னைக்கு போய் நண்பர்களை சந்தித்து பேசிவிட்டு வரலாம் என்று போகிறவர்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் அன்றைக்கு மட்டும்தான் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று காண்பிக்கும்படியாக வருகிறவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க? மீதம் ஆறு நாட்கள் நம்ம லீவு விட்டுருக்கிறோமா என்ன? எல்லா நாளும் நம்ம சண்டே மட்டும்தான் ஒரு கிறிஸ்தவனாக ஒரு வாழ்க்கை வாழ்றோம்னா எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. எந்த நிலைமையில நீங்க இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு அநேக சகோதரர்களை நான் பார்க்கிற பொழுது கவனித்திருக்கிறேன், ஆலயத்துக்கு வந்துட்டு போய் டாஸ்மாக் கடையில நிற்காங்க. மற்ற நாட்களும் சரிதான். ஆண்டவர் எவ்வளவு வருத்தப்படுவார் தெரியுமா? கேட்டால் நானும் ஒரு கிறிஸ்தவன், இந்த ஆலயத்துல நானும் ஒரு மெம்பரா இருக்கிறேன்னு சொல்லிக் கொள்வது எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவன் இதை விரும்பவில்லை. உங்களை பார்த்து, நீங்கள் செய்கிற கிரியைகளை பார்த்து அவர் மனவேதனை அடைவாரே தவிர எந்த மகிமையும் அடைய மாட்டார். மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் அருகாமையில் வந்துவிட்டது. துணிகரமாக எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று கூடி அந்த நாட்கள் எல்லாம் இன்னைக்கு கடந்து விட்டது. அவருடைய வருகையிலே காணப்படணும்னா ஜாக்கிரதையா இருங்க. ஒவ்வொரு நாளிலும் அதிகாலையில் எழும்பி ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்துல கிடைக்கிற நேரத்துல வேதத்தை எடுத்து படிங்க. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது கற்றுக்கொள்ளுங்க. அந்த வசனத்தின்படி வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும், பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், எப்படி ஞானமாக இந்த உலகத்தின் தீமைகளுக்கு நம்முடைய ஆத்துமாக்களை காத்து கொள்ள வேண்டும், எப்படி தேவனுடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கணும், எல்லாவற்றையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பாரே. ஒரு நாள் மட்டும் அவரை தேடினால் கற்றுக் கொடுக்க மாட்டார். எல்லா நாளிலும் நம்ம அவரை தேடிதான் ஆக வேண்டும். அது நமக்கு கட்டாயம் மட்டுமல்ல, கடமை மட்டுமல்ல, அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த பூமியில நம்ம சேஃபா வாழ முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்க தானே எத்தனையோ நியூஸை கேட்குறீங்க இல்லையா? சின்ன பிள்ளைகள்ல இருந்து வயோதிபர்கள் வரையிலும் எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ ஆபத்து, எவ்வளவோ பாடுகளுக்குள் சிக்கி உயிர் போன நிலைமையும் பாதிகள் பாதிப்புகளுக்கு உட்பட்ட நிலைமையில இன்றைக்கு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே. நம்ம தேவனுடைய தயவை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த உலகத்தின் தீமைகளை நின்று நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியாது, தேவன் நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். ஆகையினால் கேட்ட இந்த வார்த்தைகளின்படி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் ஆலயத்துக்கு சென்று ஜெபிப்பேன், மற்ற நாட்களை நான் ஜெபிக்க மாட்டேன், பைபிளை எடுக்க மாட்டேன் ஒரு வாழ்க்கையில நீங்க இருந்தீங்கன்னா மனம் திரும்பி தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து உண்மையா எல்லா நாளிலும் அவரை தேடுங்கள், ஜெபியுங்கள், வார்த்தைகளை படியுங்கள், அதன்படி வாழுங்கள். தேவன் உங்கள் மூலம் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு உலகத்திலே அநேகர் அப்பா ஒரு நாள் ஆலயத்துக்கு போறோமே, ஜெபிக்கிறோமே, காணிக்கை கொடுக்கிறோமே, அங்குள்ள காரியங்களை பங்கெடுக்கிறோமே, எல்லாம் போதும் என்று வாழுகிற அநேக ஜனங்கள் உண்டு அப்பா. இல்லை ஆண்டவர், உங்க சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஆவலோடு வந்து அமருகிற இருதயத்தை எங்களுக்குள்ள தாருங்க அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த களங்கமில்லாத ஞான பாலை நாங்கள் பருகிக் கொள்ள எங்களுக்கு பலனை தாருங்க, வாஞ்சையை தாருங்க, உங்க சமூகத்திலே வந்து அமருகிற ஒரு விருப்பத்தை தாருங்க அப்பா. உங்களுடைய வேத வசனங்களை தியானித்து அதன்படி வாழ்வதற்கான ஒரு இரக்கத்தை தாருங்க அப்பா. இன்று முதல் எங்களுக்குள் இருக்கின்ற இந்த சுபாவங்களை விட்டு நாங்கள் அகன்று அப்பா இனி ஒரு புதிய ஒரு வழிகளுக்கு நேராக எங்கள் வழிகளை அமைத்துக் கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.